ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ரீசெண்டாக திருச்சி போயிருந்தேன். ஒரு வேலையாக போயிருந்தேன். போயிட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. திருச்சி மலைக்கோட்டை கோவிலுக்கு தான். அங்கே வந்துட்டு எனக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. அதனால் வந்துட்டு எனக்கு அந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். மலையில் ஏறி சாமி கும்பிட்றது. அதனால் அங்கே போகணும்னு ரொம்ப ஆசை. கிளம்பி வந்துட்டேன். அங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே தாயுமானவர் சாமி மாலை, அருகம்புல் மாலை, அர்ச்சனை சாமான்லாம் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு மேலே ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தாச்சு. ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். எத்தனை ஸ்டெப்ஸ்ன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். அதில் ஏறி வந்துட்டு மேலே வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நான் மத்தியானம் 12 மணிக்கு கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு கோவில் வந்துட்டு திறந்து தான் இருந்தது. நட சாத்தலை. நான் வந்துட்டு டவுட்டாக தான் போனேன். ஆனால் நட சாத்தலை, திறந்து தான் இருந்துச்சு. நானும் மேலே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி அந்த வியூலாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அங்கேருந்து பார்க்குறதுக்கு. ரொம்ப நேரம் நின்று நல்லா ரசிச்சுட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு சரி கீழே இறங்கி போகலான்ட்டு போய் கிளம்பியாச்சு. ஏன்னா நான் ஷாப்பிங் கொஞ்சம் இருக்குது. ஷாப்பிங் முடிச்சுட்டு நான் வந்துட்டு ஊருக்கு கிளம்பணும். ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும் நான் ஊருக்கு வரத்துக்கு. அதுக்காக வந்துட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அரச மரம் இருக்குது. அங்கே நல்லா நிழலாக இருக்கும். அங்கே இருந்துட்டு நல்லா வியூலாம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு நான் வந்துட்டு ஸ்டெப்ஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். ஏறும்போது
லைட்டாக கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல, சாமி கும்பிட்டு தானே வந்திருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் நினச்சிட்டு நான் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.